தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ரம்யா,
என்னங்க நீங்க இன்னும் போகலையா?
போகணும்.
பிறகு
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் ஓடி வந்தேன்.
என்னங்க விஷயம்?
அது வந்து ரம்யா, நீ இந்த வீட்டோட இன்ஃபார்மரா இருக்க.
எதனால சொல்லுங்க. ஆமா, அதனால என்னங்க?
இங்க நடந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடுறத ரம்யா.
என்னங்க?
என்னடி சொல்லிட்டியா?
இல்லங்க.
அப்பாட,
ஏங்க பயப்படுறீங்க? நான் எப்படிங்க சொல்லுவேன்? வினோத் தம்பி தான் அப்பா அம்மாக்கு இந்த பிரச்சனை பத்தி எதுவுமே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, பிறகு எப்படிங்க நான் சொல்லுவேன்?
நீ இப்படிதான் சொல்ற, ஆனா எல்லாத்தையும் சொல்லிருக்கியம்மா.
அது அப்போங்க.
சரிம்மா தெய்வமே, நான் போயிட்டு வரேன். நான் வரதுக்கு நேரம் ஆகும், அதனால நீ சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு படுனே.
சரிங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
I love you Ramya, பத்திரமா இரு.
என்னங்க லவ் யூலாம் சொல்றீங்க?
என்னைக்கும் உன்னைய ராத்திரி தனியா விட்டுட்டு போனதில்ல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரிங்க, நான் பாத்துக்கிட்டேன். நான் என்ன தனியாவா இருக்கேன்? நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் எனக்கு பாதுகாப்பா தானே இருக்காங்க.
சரி ரம்யா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, I love you Siva.
ஆஹா, நம்ம லவ் பண்ணும்போது கேட்ட மாதிரியே இருக்கு.
அப்படியா?
ஆமாடி.
சரிங்க, கீழே படித்ததை வெயிட் பண்ணுவாங்க.
ஆமா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
உனக்குன்னு வாழணும், உசுரா தாங்கணும்.
ஹலோ கௌதம். ஹலோ கார்த்திக், எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? கனடா போய் சேர்ந்தாச்சா என்ன? நான் நல்லா இருக்கேன் கார்த்திக், கனடா நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன், அதான்டா கால் பண்ணேன். சரி கௌதம், வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் வைஃப் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க, என் வைஃபும் நல்லா இருக்காங்க. சரிடா, அப்புறம் என்ன சொல்லு? நீ இன்னைக்கு ஃபோன் பண்ணிருக்கத பார்த்தா நான் நீ சொன்னதை சீரியஸா எடுத்துக்கிட்ட போலயே. என்னது கார்த்திக்? அதான்டா நான் சொன்னோம்ல, வெளிநாட்டு போறவங்க இப்படிதான் சொல்லிட்டு போவாங்க, அங்க போனதுக்கு அப்புறம் பேசவே மாட்டாங்க அப்படின்னு. அதான் நீ கால் பண்ணியோ? நான்லாம் அப்படி இல்ல கார்த்திக், அதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டு வந்தேனே. சரிடா நம்புறேன். அப்புறம் இந்தியால இருந்து கனடா போனதும் எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன? அதெல்லாம் எப்படிடா மறக்க முடியும்? நான் யாரை பத்தி கேட்டேன்னு நினைச்சேன்? உங்க எல்லாரையும் பத்தி தானே கேட்டேன். ஆமா ஆமா, எங்களை பத்தி தான் கேட்டேன். அதான் எனக்கு தெரியுமே கார்த்திக். உண்மையில நான் யாரை பத்தி கேட்டேன்னு உனக்கு தெரியாதுன்னு? எனக்கு தெரியும் கார்த்திக், நீ யாரை பத்தி கேட்டேன்னு. நான் எப்படிடா உங்களை மறக்க முடியும்? சரிடா, ஃபீல் பண்ணாத. நீ கனடா வரதுக்கு முன்னாடி சக்தி கிட்ட பேசுனியா? ஆமா கார்த்திக், பேசுனேன். அவ எனக்கு கிஃப்ட் தந்தா, நான் கனடா போறேன்னு. ஓ சூப்பர்டா. நான் கிளம்புற அன்னைக்கு தான் அவளுக்கு பிறந்த நாள், அதனால நானும் கிஃப்ட் வாங்கினேன். சூப்பர் கௌதம். ஆனா வாங்கினேன்னு மட்டும் சொல்ற, குடுத்தியா என்ன? கையில குடுக்கல கார்த்திக், அவளுக்கு தெரியாம அவ கேபின்ல வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்டா கிஃப்ட் அவ கையில குடுக்கல? அது வந்து கார்த்திக், அவ கண்ணை பார்த்து என்னால கொடுக்க முடியாதுடா. அப்படி நான் கொடுத்திருந்தா அந்த இடத்துல நான் அழுதுருப்பேன்டா. சரிடா, அவ கேபின்ல வச்சுட்டு வந்தேன்னு சொன்னீங்க, அவ எடுத்துருப்பாளான்னு உனக்கு தெரியுமா? கண்டிப்பா எடுத்துருப்பா. என்ன கிஃப்ட் கொடுத்த? Diamond ring. என்னடா சொல்ற? டைமண்ட் ரிங் வாங்கி அங்க வச்சுட்டு வந்தியா? அதை அவ கையில போட்டுட்டு இருந்தா அவ சந்தோஷப்பட்டிருப்பாளா கௌதம்? எனக்கு என்னடா உரிமை இருக்கு அவ கையில போட்டு விட? அப்ப என்ன உரிமையிலடா நீ அவளுக்கு வாங்கி கொடுத்த? ஃப்ரெண்டுங்கிற உரிமையில தான். அப்ப அட்லீஸ்ட் அவ கையிலேயே கொடுத்துருக்கலாமே. அதை தான்டா நான் செய்யாம விட்டுட்டேன். எனக்கு வருத்தமா இருக்கு கார்த்திக். இப்போ வருத்தப்பட்டு என்னடா பிரயோஜனம்? சரிடா அதெல்லாம் விடு. கனடா போய் சேர்ந்ததும் நான் வந்துட்டு நான் அவகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னியா? அவ ஃபோன் நம்பரையே நான் டிலீட் பண்ணிட்டேனே. என்னடா சொல்ற? ஏன்டா அப்படி பண்ண? அது அன்னைக்குள்ள கோவத்துல நான் டிலீட் பண்ணிட்டேன். இப்போ அவளோட நம்பர் என்கிட்ட இல்லடா. போய் தானே கௌதம் சொல்ற? என்னடா போய் சொன்னேன்? டிலீட் பண்ணிட்டேன்னு சொன்னேன், அது உண்மைதான். ஆனா உன்கிட்ட இருக்குதானே அந்த நம்பர்? என்கிட்ட எப்படிடா இருக்கும்? உன் மைண்ட்ல? சரியா சொன்ன கார்த்திக், என் மைண்ட்ல அவ நம்பர் இருக்கு. பிறகு என்ன, ஃபோன் பண்ணு. நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்துட்டேன் கார்த்திக். என்ன சொல்லிட்டு வந்த? என்னை மறந்துட்டு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன்டா ஏன் இப்படி சொன்ன? வேற நான் என்ன சொல்ல முடியும்? என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கணும். இல்லன்னா எனக்காக இரு, நான் 2 வருஷம் கழிச்சு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். என்ன கௌதம் இதெல்லாம் ஏன் சொல்லாம விட்ட? என்னால முடியல கார்த்திக். எனக்கு அவ சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கௌதம், சத்தியமா நீ என் முன்னாடி இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அரைஞ்சிருவேன்டா உன்னைய. அடி கார்த்திக், நீ எனக்கே என் மேல கோவமா தான் வருது. ஏன்டா இப்படி பேசுற? எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல கார்த்திக். அப்போ அவகிட்ட பேசு கௌதம். என்ன பேசுறது? என்னடா என்ன பேசுறதுன்னு கேக்குற? உன் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லு. நான் நல்ல முறையில வந்து சேர்ந்துட்டேன், எனக்கு உன் ஞாபகமா இருக்கு, I love யூன்னு சொல்லிரு. போ கார்த்திக், விளையாட்டு பண்ணாத. டேய், நான் சீரியஸா பேசுறேன், பேசு கௌதம். நல்ல பொண்ணுடாவா, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத கௌதம். ஏன்டா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றேன்னு நீ நினைப்ப. நான் உன்னோட வெல்விஷர்டா, நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். சரி கார்த்திக், பார்க்கலாம். உன்னை இது ஒண்ணு சொல்லிரு. பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லியே நீ கனடாக்கு போயிட்ட. உன்கிட்ட எவ்வளவு டைம் இருந்துச்சு தெரியுமா? கல்யாணம் பண்ணி அவளையும் கூட்டிட்டு போற அளவுக்கு உனக்கு டைம் இருந்துச்சு. அந்த விதியை மாத்தினது அவ தானே? தப்பா சொல்ற கௌதம், விதியை மாத்தினது அவ இல்ல, நீதான். சரி எப்படியோ நான் கனடா வந்துட்டேன், இனிமே மறக்க முயற்சி பண்றேன். சரிடா பார்க்கலாம். என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா? நான் அப்படி சொல்லல கௌதம், பார்க்கலாம் தான் சொன்னேன். சரி கார்த்திக், அப்ப நான் போனை வைக்கிறேன், இன்னொரு நாள் பேசுறேன். சரி கௌதம்.
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட.
என் இதய செல்லில் கூட அன்பே உந்தன் பேர்தானோ, ஆயிரம் ஜென்மம் சேரும் காதல் நீதானோ.
கௌதம், உங்களை பார்த்து 2 நாள் ஆயிட்டு. நீங்க கனடா போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களை நான் பார்க்காம இருக்க போறேன்னு ஒரு நாளும் நான் நினைச்சு பார்த்ததே இல்லை. இன்னைக்கு 2 நாள் ஆயிட்டு. என்ன நினைச்சீங்களா கௌதம்? இல்லை என்னோட நினப்பு இல்லாம இருக்கீங்களா? எனக்கு உங்க வாய்ஸ் கேட்டுட்டே இருக்கணும்னு தான் ஃபோனில் உங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். என்னால் முடியல கௌதம். எப்படி கௌதம் என்னை விட்டுட்டு போகணும்னு உங்களுக்கு தோணுச்சு? அப்போ என்ன நீங்க லவ் பண்ணலையா கௌதம்? ஆனா இல்லையே, உங்க கண்ணு சொல்லிச்சே நீங்க என்னைய லவ் பண்றீங்கன்னு. அப்போ உங்க மனசு சொல்லலையா கௌதம்? நீங்க என்னைய பக்கத்தானே ரைஸ் மில் வந்தீங்க. எனக்கு தெரியும் கௌதம், உங்களால என்னை பார்க்காம இருக்க முடியலன்னு தான் என்னைய பார்க்கணும்னு ரைஸ் மில்கே வந்தீங்க. யாரும் ஏதாவது நினைப்பாங்களேன்னு வேலை பார்க்குறேன்னு வெளியே சொல்லிக்கிட்டீங்க. எல்லாமே எனக்காக தானே பண்ணீங்க. எனக்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்த நீங்க என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ண முடியலையா கௌதம்? அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனா? ஏன் கௌதம் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்க? நீங்க கனடா போறீங்கன்னு தான் என் ஞாபகார்த்தமா உங்க கையில நீங்க எப்பவும் கட்டியிருக்கணும்னு அந்த வாட்சை நான் ப்ரெசென்ட் பண்ணேன். ஆனா உங்களுக்கு என் பிறந்த நாளுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை என் கண்ணை பார்த்து என் கையில கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையா கௌதம்? யாருக்குமே தெரியாம வச்சுட்டு போயிருக்கீங்க. ஏன் கௌதம், என்ன தடுக்குது உங்களுக்கு? என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு தானே? நான் ஒரு நாள் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரோட்ல சைடில் தான் நின்னேன். அப்போ நீங்க என் கையை பிடிச்சி இழுத்து நானே உன்னை பொண்ணே போவேன்னு பார்த்துட்டு இருக்கேன், நீ என்ன ரோட்ல நிற்கேன்னு கேர் பண்ணீங்க. ஆனா அன்னைக்கு நான் ரோட்ல உங்க பின்னாடியே பைத்தியக்காரி மாதிரி ஓடி வந்துட்டு இருந்தேனே, அப்போ நான் கூப்பிட்டது உங்களுக்கு கேட்கலையா கௌதம்? இல்லை நான் வந்ததா நீங்க பார்க்கலையா? இல்லை நீங்க கேட்டும் கேட்காத மாதிரி போயிட்டீங்களா? ஏன் கௌதம் அந்த கேரிங் எல்லாம் எங்க போயிடுச்சு? என்னை மறந்துட்டீங்களா கௌதம்? நான் வேண்டாமா கௌதம் உங்களுக்கு? நீங்க ஈஸியாக எழுதி வச்சுட்டு போயிட்டீங்க. என்னை மறந்துட்டு இன்னொரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். அதை விட என்னை நீங்க செத்துருன்னு சொல்லியிருந்திருக்கலாம். நான் அதை செஞ்சிருப்பேன். இப்போ இந்த பூமிக்கு பாரமா உட்காந்துருக்கேன். என்ன நம்பிக்கையில நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல. நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் எப்படி தான் உங்களை பார்க்காம உங்ககிட்ட பேசாமையும் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஃபோன் பண்ணும் போல எனக்கு தோணுது. ஆனால் நான் ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கலைன்னா, ஏற்கனவே நான் பைத்தியக்காரி மாதிரி தான் இருக்கேன். இதில் நீங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா நான் முழுசாவே பைத்தியமாயிருவேன். என்னால் உங்கள் நினப்புலேருந்து வெளியவே வர முடியல. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் கௌதம்.
எத்தனையோ விஷயத்த நான் வெக்கத்தை விட்டு பேசினேன். I love யூலாம் உங்க மூஞ்சுக்கு முன்னாடியே சொன்னேன். ஆனா நீங்க போறேன்னு சொல்லும்போது உங்களை நான் கெட்டி பிடிச்சி என்னை விட்டுட்டு போவாதீங்க கௌதம் அப்படின்னு நான் சொல்லியிருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். இல்லைன்னா உங்களுக்காக நான் காத்திருப்பேனாவது நான் நேரடியாக உங்ககிட்டே சொல்லியிருந்திருக்கணும். அதையும் சொல்லாம விட்டுட்டேன். அதுவும் என்னோட ஈகோ தான் தடுத்துட்டு. ஒருவேளை நான் சொல்லி நீ எனக்காக ஒன்றும் காத்துட்டு இருக்க வேண்டாம், நீ உங்க அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க, நீங்க லெட்டர்ல எழுதின விஷயத்த நேரில் சொல்லிட்டீங்கன்னா நான் அந்த நிமிஷத்துல செத்து போயிருப்பேனே கௌதம். அதனால தான் என்னோட ஈகோ கூட தடுத்துட்டு போல. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். Sorry Gautham, I love you.
காத்திருந்தால் தான் இருவருக்கும் காதல் அதிகரிக்கும்.
என்ன அவங்க இன்னும் ஃபோன் பண்ணாம இருக்காங்க? சரி நம்மளே ஃபோன் பண்ணுவோம்.
திவ்யா ஃபோன் பண்றா. ஹலோ திவ்யா.
என்னங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா திவ்யா.
எங்க தூரமா?
ஆமா திவ்யா.
என்னாச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன?
அண்ணி சொன்னாங்களா?
இல்லைங்க, உங்க வாய்ஸ் வச்சு தான் சொன்னேன். என்ன பிரச்சனை?
நீ சொன்ன மாதிரி வீட்டுல பிரச்சனை தான்
அதாங்க, என்ன பிரச்சனை?
திவ்யா. அது வந்து
வண்டி ஓரமா நிப்பாட்டிட்டு பேசுங்களேன்.
சரி திவ்யா, ஒரு மணி பாட்டிட்டேன்.
இப்போ சொல்லுங்கங்க.
அங்க சாந்தினி பேசுனதை வச்சுக்கிட்டு நான் அம்மா கிட்ட வந்து கோவப்பட்டு கத்திட்டேன்.
ஏங்க அவங்க என்ன செஞ்சாங்க?
அந்த பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தது அம்மா தானே அவ சொன்னான். அந்த தான் கோவத்துல வந்து கத்திட்டேன்.
ரொம்ப பேசிட்டீங்களா?
ஆமா திவ்யா.
ஏங்க அத்தை கிட்ட கோவப்பட்டீங்க? அவங்க என்ன வேணாலும் செஞ்சிருக்கட்டுமே, நீங்க கோவப்படாம இருந்திருக்கணும் தானே.
உன் பொறுமெல்லாம் என்கிட்ட இல்ல திவ்யா.
சரிங்க, இப்போ எங்க போயிட்டு இருக்கீங்க?
அதான் திவ்யா சொல்ல வரேன். நான் அம்மா கிட்ட கோவப்பட்டு கத்துனேன். அம்மா என் மேல உள்ள கோவத்தை பாட்டி தாத்தா கிட்ட காட்டிட்டாங்க.
ஐயோ, பிறகு
அம்மா பாட்டி தாத்தாவை கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா திவ்யா, அதான் அவங்களால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது, நாங்க இப்பவே கிளம்புறோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அதான் அவங்கள போய் அவங்க ஊர்ல விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். பாட்டி தான் ரொம்ப அழுதாங்க. எங்க தாத்தா கிட்ட மட்டும்தான் அம்மா மரியாதையா பேசுவாங்கன்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களே எனக்கு ஏத்து பேசி வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரிங்க, மனசு கஷ்டப்படாதீங்க.
ரெண்டு பாட்டியும் தாத்தாவுமே போயிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க, ரெண்டு பேருமே போயிட்டாங்களா?
ஆமா திவ்யா, இதுக்கெல்லாம் காரணம் என்னோட ஆத்திரம் தானே.
சரிங்க, வருத்தப்படாதீங்க. சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல திவ்யா, சாப்பிடல. சாப்பிட மனசும் இல்ல.
அதையே நினைச்சிட்டு பட்னியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க.
எனக்கு மனசு இல்ல திவ்யா.
சரிங்க, உங்க இஷ்டம்.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேங்க.
சரி திவ்யா, அதான் நீ சாப்பிட்டியே, பிறவியா நான் சாப்பிடணும்? நீ சாப்பிட்டாலே என் வயிறு நிறைஞ்ச மாதிரி தானே.
சாப்பிடாம இருக்கிறதுக்கு இப்படியும் சொல்லலாமோ?
உண்மையதான் சொல்றேன் திவ்யா.
ஆஹா,
சாரி திவ்யா,
எதுக்குங்க சாரி சொல்றீங்க?
நான் கிளம்பி வரும்போது உனக்கு I love you சொல்லாம வந்துட்டேன். அதுக்கு தாண்டி சாரி கேட்டேன்.
நானும் தான் சொல்லாம வந்துட்டேன். நீங்க அவசரம்னு சொன்னீங்களா, அதனால தான் நான் சொல்லாம வந்துட்டேன்.
சரி திவ்யா, பரவாயில்ல. I love you Divya.
I love you டூங்க. Night நேரத்தில் டிரைவ் பண்றீங்க, அதனால சீக்கிரமா வீட்டுக்கு போங்கங்க.
சரி செல்லம், அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்றேன்.
அதுக்குள்ள என் தங்கச்சி தூங்குறதுக்கு வந்துருவாளே.
சரி திவ்யா, அப்ப நாளைக்கு பார்க்கலாம்.
இருக்கட்டுங்க, நீங்க வீட்டுக்கு போய் கால் பண்ணுங்க.
நீ தானே சொன்ன தங்கச்சி வந்துருவா தூங்கணும்.
அவ கிடக்குறங்க மண்டு, நீங்க கால் பண்ணுங்க.
என்னடி என் தெய்வத்தை மண்டுங்கிற?
உங்களுக்கு தானே தெய்வம்.
எனக்கு தெய்வம்னா உனக்கும் தெய்வம் தானே. இன்னொன்னு நம்மளை சேர்த்து வச்சதே அவதான்.
அதுவும் சரிதாங்க. நான் உனக்கு மண்டுனே.
திவ்யா நீ நல்லா மாட்டிக்கிட்ட, உன் தங்கச்சி வந்துட்டா.
ஐயோ ஆமாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே என்னை மண்டுங்கன்னு தெரியாம சொல்லிட்டு காவியா. நான் கேட்டுட்டு தான் வந்தேன். மாமா என்னை தெய்வம்னு சொன்னாங்க, அதனால நான் உன்னை சும்மா விடுறேன். சரி நீ போமா தாயே.
பாத்தியா திவ்யா, என்னாலதான் நீ இன்னைக்கு தப்பிச்ச. இல்லைன்னா உன் தங்கச்சி உன்னைய தொலைச்சு கட்டியிருப்பா.
ஆமாங்க.
சரி நான் வீட்டுக்கு போய் கால் பண்றேன்.
சரிங்க.
மோதிரமும் லெட்டரையும் கொடுத்துட்டியா?
ஆமா ராமகிருஷ்ணா.
அதை வாங்கிட்டு அவ என்ன சொன்னா?
அதெல்லாம் அவ ஒன்றும் சொல்லலை ராமகிருஷ்ணா.
சரி கயலு, வேற
அப்புறம் என்னங்க?
என்னது என்னங்கவா?
ஆமாங்க.
என்ன கயலு?
ஏன் என்னாச்சுங்க?
ஐயோ கயலு.
என்னங்க?
கயலு, நீ என்னங்கன்னு சொல்லும்போது இவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
எவ்வளோ அழகா இருக்கேன்?
ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
ஆஹா, அப்புறம்
பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது.
அப்புறம் இவ்வளவு தூரமா இருந்து பேசினா என்ன அர்த்தம்? என் பக்கத்துல வா.
சரிங்க.
ஐயோ பேச்சிலே கொல்றாளே.
ஓராணின் கைகள் தீண்டும் மட்டும் அவசியம் புரியாது.
வந்துட்டியா திவ்யா?
ஆமாங்க. மூஞ்சியா உங்களுக்கு வாடி போயிருக்கு?
ஒண்ணு இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லைங்க, உங்க மூஞ்சி வாடி போய் தான் இருக்கு. இன்னும் நேற்று நடந்த விஷயத்தை நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன?
ஆமா திவ்யா.
சாப்பிட்டீங்களா?
நேத்து சாப்பிடல.
இன்னைக்கு காலையில
உன்னை விட்டுட்டு போய் தாண்டி சாப்பிடணும்.
நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேங்க.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா?
ஆமாங்க. நீங்க எப்படியும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தாங்க இப்போ சாப்பிட்றதுக்கு இட்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். உட்காருங்க வாங்க.
நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன் திவ்யா, எனக்கு இப்போ சாப்பிடுற மூடு இல்ல.
சும்மா இருங்கங்க, வாங்க வந்து உட்காருங்க.
சரி திவ்யா.
சாப்பிடுங்கங்க.
அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
எதுனாலும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்கங்க.
சரி திவ்யா, எனக்கு ஊட்டி விடு.
என்னங்க நீங்க?
என்னடி நான் என்ன புதுசாவா கேட்கறேன்? எவ்வளவு நாளாச்சு உன் கையால சாப்பிட்டு? டிஃபன் பாக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு நீ ஊட்டியே விடல.
சரிங்க, ஊட்டி விடுறேன். இந்தாங்கங்க, சாப்பிடுங்க.
ஆ திவ்யா.
சொல்லுங்கங்க.
நான் ரொம்ப கொடுத்து வச்ச வண்டி.
எதுக்குங்க அப்படி சொல்றீங்க?
யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்டிக்க போறவ கையால சாப்பிடுறதெல்லாம்.
நான் தான் உங்களுக்கு எப்பவும் ஊட்டி விடுவேனுங்க. இன்னைக்கு என்னாச்சு?
என்னமோ தெரியல, சொல்லணும்னு தோணுச்சு.
சரிங்க.
இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன்.
ஆ போதும் திவ்யா.
என்னங்க அதுக்குள்ள போதும்னு சொல்றீங்க? ரெண்டு வாய் தானே சாப்பிட்ருக்கீங்க.
எனக்கு சாப்பிடுற மூடு இல்ல, இருந்தாலும் நீ கட்டாயப்படுத்தினு தான் சாப்பிட்டேன்.
அப்போ சரிங்க, இது ஆஃபீஸ் கொண்டு போய் சாப்பிடுங்க.
சரி திவ்யா.
இப்போ சொல்லுங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏதோ சொல்லணும்னு வேற சொன்னீங்க.
நேத்து நைட்டு நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன் திவ்யா.
கெட்ட கனவா? என்னங்க?
அது வந்து
சும்மா எதுனாலும் சொல்லுங்க.
நீ என்னை விட்டு தூரமா போற மாதிரியே கனவு கண்ட திவ்யா.
அவ்வளவுதானா?
என்ன திவ்யா எப்படி சொல்ற?
பிறகு நான் எங்க உங்களை விட்டு தூரமா போறேன்? நான் எப்பவும் உங்க கூடவே தானே இருக்கேன்.
நீ என் கூடவே தான் இருக்க. ஆனா ஏன் திடீர்னு அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல திவ்யா.
சரிங்க, எத்தனை மணி கனவு கண்டீங்க?
டைம் சரியா கவனிக்கல, ஆனா ஒரு 2 மணி போல இருக்கும்னு நினைக்கிறேன்.
2 மணிக்கா? அந்த கனவுல பலிக்காதுங்க.
உண்மையாவா சொல்ற?
ஆமாங்க, 2 மணிக்கெல்லாம் கனவு கண்டா பலிக்காது. 4 மணிக்கு கனவு கண்டாதான் பலிக்கும்னு சொல்லுவாங்க.
சரி திவ்யா, அப்போ ஓகே.
இப்போ ரிலாக்ஸ்டா இருக்கீங்களா?
ஆமா திவ்யா.
நானும் ஒன்று சொல்லலாமா?
என்ன திவ்யா, நீயும் ஏதாவது கனவு கண்டியா?
நான் இல்லைங்க,
பிறகு
எங்க அம்மாக்கு தான் மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. 2 நாளாவே அப்படிதான் சொல்றாங்க.
ஏன் என்னாச்சு?
அவங்களுக்கு ஏதோ மாதிரி அலப்பமா இருக்கான்.
எதை நினைச்சு?
அதான் உங்களுக்கு சொல்ல தெரியலங்க. நான் நேற்று வீட்டுக்கு போயிருக்கேன். எங்க அம்மா ஆச்சரியத்தோட வந்துட்டே திவ்யா, என்ன உனக்கு இன்னைக்கு லேட் ஆயிட்டா? என்ன என்னமோ தேடிக்கிட்டு இருந்த மாதிரியும் திடீர்னு நான் போனதும் அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க.
ஏன் திவ்யா, ஒருவேளை நேற்று நடந்த விஷயம்தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி நெரடலா இருந்திருக்குமோ?
வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு கூட நான் கிளம்பும்போது கண்டிப்பாக இன்னைக்கு காலேஜுக்கு போகணுமா திவ்யா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பவும் எங்கள் அம்மா நான் காலேஜுக்கு போகலன்னா கூட இன்னும் ஏன் நீ காலேஜுக்கு போகாம இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இன்னைக்கு நீ ஏன் போகிறேன்னு கேட்டாங்க. அதான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ நீ ஏன் திவ்யா வந்த? இன்னைக்கு லீவ் போட்டிருக்கலாம்ல?
நேற்று நான் அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு லீவ் போடணும்னு தோணலை.
ஏன் திவ்யா?
நீங்கள் நேற்று நைட்டு பாட்டி தாத்தா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. அந்த வருத்தத்தில் நீங்கள் சாப்பாடு வேண்டாம்னு தான் சொன்னீங்க. நான் இப்போ வரலைன்னா இன்னைக்கு நீங்கள் சாப்பிட மாட்டீங்க தானே? இப்படியே நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு என்னத்துக்குங்க ஆகும்? அதனால தாங்க நான் வந்தேன். எனக்கு என்னை விட நீங்கள் தாங்க எனக்கு முக்கியம்.
நான் அடிக்கடி சொல்றேன்னு நினைக்காத திவ்யா, நான் உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்ச வண்டி. உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு திவ்யா.
எதுக்குங்க?
என் செலெக்ஷன் தப்பாகல?
சரிதாங்க.
அப்போ நம்ம போவோமா திவ்யா?
ஒரு நிமிஷம்.
இன்னும் என்ன திவ்யா?
ஏங்க அத்தை கிட்ட கோவப்பட்டீங்க?
நல்ல மூட ஸ்பாயில் பண்ணுமா என்ன?
ஏங்க நான் கேட்கக்கூடாதா?
அப்படி இல்லை.
பிறகு என்னங்க சொல்லுங்களேன்.
சரிடி சொல்றேன். அந்த சாந்தினி கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவ கூடயே உர வச்சுட்டாலே தாங்க. இந்த பிளான் எல்லாம் போட்டு கொடுத்ததே அவங்க தானா அப்படின்னு அவ சொல்றா. எனக்கு அதை கேட்டதும் செம்மையா காண்டாயிட்டு அந்த தான் கோவத்துல வந்து இவங்களை கத்திட்டேன்.
ஏங்க பொறுமையா இருந்திருக்கலாம்ல?
என்ன திவ்யா பேசுற? மாஸ்டர் பிளானே எங்க அம்மா தான் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு அவ சொல்றா. அதை எப்படி கேட்டுட்டு நான் சும்மா இருக்க முடியும்? அதனால தான் நான் கோவப்பட்டேன்.
ஆனா அத்தை பண்ணியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல திவ்யா, அவங்க பண்ணல.
பிறகு
அவ என்னைய கோவப்படுத்தணும்னு தான் சொல்லியிருந்திருக்கா. அது தெரியாம நான் தான் ஆத்திரப்பட்டுட்டேன்.
இதுக்கு தாங்க எந்த விஷயம்னாலும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்கிறது.
சரிம்மா தாயே, எதுனாலும் பொறுமையாவே ஹேண்டில் பண்றேன்.
ஆத்திரத்தை கம்மி பண்ணிக்கங்க.
அப்புறம்
ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாதுங்க. அதுக்கு தான் சொல்றேன்.
சரிம்மா.
எனக்காக அடிக்கடி அத்தைக்கிட்ட சண்டை போடுறதை விட்டுருங்க.
என்னமோ தெரியல திவ்யா, உனக்கு முன்னாடி எனக்கு வேற யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்க. உனக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்கிடவே முடியாது. நேற்று மட்டும் உனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சு, அவங்க யாரையும் நான் சும்மாவே விட்டுருந்துருக்க மாட்டேன். எனக்கு நீ தான் எப்பவுமே முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம்.
அதெல்லாம் சரிதாங்க. ஆனா இப்போ பாருங்க, நீங்க ஆத்திரப்பட்டதுனால பாட்டி தாத்தா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கல்ல. அதுக்கு தான் சொல்றேன்,
சரியா சொல்ற திவ்யா, ஆத்திரத்தை கம்மி பண்ணணும்.
ஆமாங்க, அதனால நீங்க ஒன்று செய்யுங்க.
என்ன செய்யணும்?
மெடிடேஷன் பண்ணுங்க. இல்லைனா ஜிம்முக்கு போங்க.
இல்லைன்னா என்ன? அது எதுக்கு திவ்யா தேவையில்லாம காசை கறியாக்கிக்கிட்டு? ஒன்னு பைக்ல 2 ரவுண்டு கூட்டிட்டு போனாலே ஜிம்முக்கு போனதுக்கு சமமாயிருமே. பிறகு எதுக்கு நான் தனியா ஜிம்முக்கு வேற போகணும்?
சேட்டை ரொம்ப. வாங்க கிளம்பலாம்.
செத்தையும் கேப்ல கிடவட்டலான்னு பார்த்தா அதையும் விட மாட்டேங்க.
நாங்கெல்லாம் கழுவுற மீன்ல நழுவுற மீனுங்க. எங்களெல்லாம் உங்களால ஒன்றும் செய்ய முடியாதுங்க. வாங்க போலாம்.
ஓ அப்படியா, பாத்துக்கிறேன்.
பாருங்க பாருங்க.
கைகள் இருப்பது தொட்டு அணைத்திட அள்ளிக்கொள்ள துணிந்தேன்.
ஐயோ சார் தூங்கிட்டு இருக்காங்களே. சரி அப்புறமா வந்து கேட்போம். ட்ரிப்ஸ் எல்லாம் இருக்கா? ஓகே, பிறகு வந்து பார்க்குறேன்.
நர்ஸ்,
யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
நான் தான் கூப்பிட்டேன்.
என்ன சார்?
நீங்க என்ன கேட்க வந்தீங்க?
உங்க ரிலேட்டிவ்ஸ் யாரும் இன்னும் வராம இருக்காங்க, அதான் என்னன்னு கேட்க வந்தேன். டாக்டர் தான் கேட்டுட்டு வர சொன்னாங்க.
ஓ அப்படியா, எதுக்காக?
டாக்டர் அவங்க கிட்ட தான் பேசணும்னு சொன்னாங்க. எதுக்காகன்னு எனக்கு தெரியாது.
என்ன நர்ஸ் சொல்றீங்க? நேற்று நைட்ல இருந்து என்ன கவனிச்சிட்டு இருக்கீங்க. அப்ப எனக்கு என்ன ப்ராப்ளம்னு உங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
சரி நர்ஸ்,
உங்க ரிலேட்டிவ்ஸ் எப்போ வருவாங்க?
நான் கூப்பிட்டா தானே வருவாங்க.
அப்போ கூப்பிடுங்க சார்.
என்கிட்ட போன் இல்லையே.
சரி சார், அப்போ உங்க ரிலேட்டிவோட நம்பர் தாங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன்.
சரி நர்ஸ், நம்பர் ட்ரையல் பண்ணுங்க.
ஆ ஒரு நிமிஷம் சார். ஆ இப்போ சொல்லுங்க சார்.
98.
ஓகே சார், டயல் பண்ணிட்டேன். நீங்க பேசுறீங்களா?
இல்ல நீங்களே பேசுங்க.
சரி சார். இங்க ஏதோ ஃபோன் அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது.
என் ஃபோன் தான் அடிக்குது.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நீங்க எனக்கு தானே ஃபோன் பண்ணீங்க.
என்ன சார் சொல்றீங்க? எனக்கு புரியல.
நான் கொடுத்தது என் நம்பர் தானே?
ஏன் சார்?
உன் நம்பர் தேவைப்படுச்சு, அதனால தான் என்னோட நம்பர் உனக்கு கொடுத்தேன். நீ எப்போனாலும் எனக்கு கால் பண்ணலாம்.
ஓ அப்படியா? ஏன் சார் ஃபோன் வச்சுட்டே இல்லைன்னு சொன்னீங்க?
அதான் நான் சொன்னேனே, எனக்கு உன் நம்பர் தேவைப்படுச்சுன்னு. உன்கிட்ட கேட்டா நீ தருவியா என்ன?
ஆமா கண்டிப்பா தந்திருப்பேன் சார்.
கண்டிப்பா தந்திருப்பியா? உனக்கு நீ பிடிச்சிருக்கா?
ஆமா சார், என்னை விட எங்க அப்பாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
யாரும் உங்க அப்பா?
Police officer. போயிட்டு வரேன் சார். நம்பர் வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா தரேன். உங்க நம்பர் என்கிட்ட தான் இருக்கு, நான் எங்க அப்பா கிட்ட கொடுத்துருந்தேன்.
நம்பரை டிலீட் பண்ணிருந்தேன் சிஸ்டர்.
சரி சார்.
நல்ல வேலை போனா. அவ அப்பா போலீஸ் ஆஃபீஸராம்ல. ஆத்தாடி, ஏற்கனவே கை உடைஞ்சு கிடக்கேன். அவன் பொண்ணுகிட்ட வம்பு பண்ணா அவன் காலை வேற உடச்சு அனுப்புவான். நல்ல வேலை அவளே சொன்னான், இல்லைன்னு எலும்பு எண்ணி இருப்பானுவ. ஆமா, நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி 12 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் வரைக்கும் ஒரு போன் வரல. மவனை காணுமேனு அப்பனும் அம்மைகிட்ட இருந்து போன் வரல. என்ன அக்கறை? நேத்து காலையில போன பையனாச்சே, இன்னும் வரைக்கும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? ஒரு கேர் கிடையாது. இது எல்லாம் எனக்கு அப்பா அம்மாவாம். சரி நம்மளே போன் பண்ணுவோம். என்ன செய்ய என் தலையெழுத்து. ஐ, எங்க அப்பனுக்கு ஆயுசு 100. எங்க அப்பா தான் போன் பண்ணான். நான் போன் அடிக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவனே போன் அடிச்சிட்டானே. பரவாயில்லையே, அக்கறை இருக்கு அவனுக்கு. ஹலோ அப்பா, என்ன கதிர் இன்னும் வரல? ஹாஸ்பிட்டல்ல கிடக்க நான் எப்படி வருவேன்? இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கியா? ஆமாப்பா.
என்ன என் பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா?
அவன் ஏன் அலறுதா? அதெல்லாம் பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்லைன்னு அவகிட்ட சொல்லு. சரி கதிர், எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க? நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க சிவா ஹாஸ்பிட்டல்ல தான். சரிடா, நாங்க உடனே வரோம். சரிப்பா, வரும்போது காசு எடுத்துட்டு வந்துரு. ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ணணும். சரி கதிர்.
கதிர்க்கு என்னாச்சு?
ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா?
சரி வாங்க போய் பாப்போம்.
சரி ஈஸ்வரி.
ஐயோ கதிர், என் பிள்ளை.
இப்ப எதுக்கு வந்ததும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ இப்படிதான் சொல்லுவ. அம்மா நீ ஹாஸ்பிடல்ல இருக்கேன்னு சொன்னது எனக்கு பயமா இல்லாடா இருந்துச்சு.
பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா அழாத, நல்லா இல்ல. என்ன கதிராச்சு, காசு கொண்டு வந்தியா? நான் என்ன கேட்க நீ என்ன பதில் சொல்ற?
எனக்கு தேவையானது தானே நான் கேட்பேன்.
காசுலாம் கொண்டு வந்திருக்கோம்.
அப்போ சரி.
இதெல்லாம் எப்படி ஆச்சு?
ரெண்டு பேரையும் நீ அடிச்சிட்டானுவேன்.
அடிச்சிட்டானோடா? என் பிள்ளைய தொடுறதுக்கு டவுன்ல எவனுக்குடா தைரியம் இருக்கு? என் பிள்ளைய தொட்டுருக்கான் எவன்டா அது?
யாருன்னு சொல்லு கதிர், அவனோட ஒரு வழி பண்ண சொல்லுவோம்.
அதாம்மா அந்த சுப்பிரமணியமோட பசங்க.
அவனுவலா? அவனு எதுக்குடா உன்கிட்ட பிரச்சனை பண்ணானுவே? அதான் ஏற்கனவே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கேன், பிறகு ஏன் உன்கிட்ட மறுபடியும் பிரச்சனை பண்ணானுவே?
போலீஸ்காரன் தான் ஓடி போயிட்டான்னு உனக்கு தெரியுமாப்பா?
அதுக்கும் இவனுக்கு என்னடா சம்பந்தம்?
அவ ஓடி போனதுக்கு காரணமா இருந்ததே இவனு தான்.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, இவனு தான் அவளை வழி அனுப்பி வச்சானு அவ காதலனோட.
இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பிறவும் பிரச்சனை பண்றதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வருவான்.
அதான்ப்பா அந்த கோவத்துல நான் அவன் கட்டி போறவளை கேட்டேன்.
கரெக்டா தானடா கேட்டிருக்க?
அதுக்கு தப்பா அடிச்சிட்டானுவேன்.
எவ்வளோட கேட்டேன்? அதுல ரெண்டு பேர் இருக்காங்களே.
மூத்தவனுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டமா, இளையவன் இருக்கான வினோத், அவனுக்கு இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் ஆச்சு. அவளை போய் நிச்சயதார்த்தத்துல பார்த்தேன், அழகா இருந்தா. அதான் அவன்கிட்ட நேரடியா போய் கேட்டேன், நீ கட்டிக்க பரவாயில்ல எனக்கு தந்துருன்னு. அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த தான் அவன் இல்லாத நேரமா பார்த்து அவ கையை பிடிச்சி இழுத்தேன். அதுக்கு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. அவனும் வந்துட்டான் அந்த நேரமா பார்த்து. அதாம்மா அண்ணன் தம்பியும் சேர்ந்து ரெண்டு பேரும் அடிச்சிட்டானுவேன். போததுக்கு அவ வேற நீ அடிச்சிட்டாமா.
ஒரு பொட்டச்சிக்கு அவ்வளவு தைரியமா?
ஆமாமா.
அந்த பொண்ணுக்கு எந்த ஊருடா?
எதுக்குமா கேக்குற?
அவளையே பேசி முடிக்கதான்.
அவெல்லாம் வேண்டாமா, அதை நிச்சயமாயிட்டா அவளுக்கு.
ஏன் கதிர் அப்படி சொல்லுதே? அவளையே கல்யாணம் முடிச்சு காலக்குள்ள அவளை நம்ம வீட்டு வேலைக்காரியா வைப்போம் கதிர்.
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு அவ வேண்டாம்.
அப்ப நல்லா இருக்க மாட்டாளா?
அதான் நான் அப்படியே சொன்னேனே, அதெல்லாம் அவ பார்க்க தேவதை மாதிரி இருப்பா. ஆனா வேண்டாமா, எந்த நேரமும் அவன் கூடயே சுத்திட்டு இருக்கா, அதனால எனக்கு அவ வேண்டாம்.
சரி கதிர்,
அவனோட ஒரு வழி பண்றேன்.
வேற பாத்துக்கலாம்ப்பா, கேஸ் நம்ம கையில தானே இருக்கு, அவனோட எப்போனாலும் பாத்துக்கலாம்.
சரி கதிர், அவனை அடிச்சதும் நேரம் எங்க ஹாஸ்பிட்டல் வந்து படுத்துக்கிட்டியாமோ? ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம்ல அவனு மேல?
நல்ல பேசிய நியாயமா? அவனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தா போலீஸ் என்னையில தூக்கி உள்ள வைப்பான். இவனுக்கிட்ட அடி வாங்கினது பத்ததுன்னு அவனுக்கிட்ட வேற அடி வாங்கணுமாமோ? அதுக்கு தான் சத்தம் கிட்டாம இங்க வந்து படுத்து கிடக்கேன்.
நேத்தே ஃபோன் பண்ணிருக்க வேண்டியதானே?
நான் எப்போ உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்? நீ தானே ஃபோன் பண்ணி பேசுவ.
நாங்க தான் நைட்ல உனக்கு கால் பண்ணவே மாட்டோமே. நீயாவது உனக்கு இப்படி இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இப்போ என்ன ஆயிப்போச்சு? லேசா தானே. டாக்டர் ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னானா, நர்ஸ் அடிக்கடி உங்களே தேடிட்டு அலைஞ்சா, போய் பேசுங்க போங்க.
சரி கதிர்.
உனக்கு என்னாச்சு, நீ போலையாங்க?
நான் எப்படிடா உன்னை விட்டுட்டு போவேன்?
ஐயோ ராமா, அழுது ஒப்பாரி வைக்காத.
என் புள்ள நீ எப்படி இருப்ப? நீ இப்படி படுத்து கிடக்கிறது அம்மாவால பார்க்க முடியலடா.
எனக்கு ஒண்ணு இல்லம்மா, நீ இந்த கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத. அவனை ஓரமா போய் உட்கார் போ.
சரி கதிர், ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டு போறேன்.
என்ன கேட்க போற?
உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னா அவளை கேட்க சொல்லட்டுமா?
பேசாம போமா.
நீ அவளை ஆசைப்பட்டிருக்க, ஆசைப்பட்டு இழுத்திருக்க, அதனாலதான் கதிர் கேட்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா.
அவ பேர் என்ன?
அவ பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போற?
நீ இவ்வளவுக்குள்ள மறைக்கிறத பார்த்தா அவளை லவ் பண்றியா?
சும்மா போமா, நான்லாம் அவளை காதலிக்கலமா. ஆனா என்ன அழகா இருப்பா, குலாப் ஜாமுன் மாதிரியே இருப்பாமா.
அப்படின்னா எனக்கு அவளை பார்க்கணுமே.
நீ அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயத்தை வெக்கத்தை விட்டு சொல்றேன்.
என்ன கதிர்?